அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக பணிபுரிந்த தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஆண்டுதோறும் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக பணிபுரிந்த தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பல்வேறு விருதுகள் வழங்குவதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விருதுகளுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன தகுதிகள், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு சார்பாக ஆண்டுதோறும் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சிறப்பாக பணிபுரிந்து வரும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான விருதுக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்த ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சிறப்பாக பணிபுரிந்தவர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு கீழ்காணும் மாநில விருதுகள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 3/12/2025 உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று வழங்கப்பட உள்ளது. விருது விவரங்கள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. விருதுகளின் எண்ணிக்கை, விருது விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக விருதுகள் விவரம், அடுத்து விருதுகளின் எண்ணிக்கை, அடுத்து விருது விவரம், அதாவது பரிசுகளின் விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. விருதுகள் பார்த்தீங்கன்னா சிறந்த பணியாளர் அல்லது சுயதொழில் புரிபவர், கை கால் பாதிக்கப்பட்டோர் அல்லது தொழுநோயிலிருந்து குணமடைந்தோர், பார்வை திறன் பாதிக்கப்பட்டோர், செவித்திறன் பாதிக்கப்பட்டோர், அறிவுசார் குறைபாடு உடையோர், பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு, டெவலப்மெண்ட் டிசார்டர் அதாவது புற உலக சிந்தனையற்றோர், குறிப்பிட்ட கற்றலில் குறைபாடு, மனநோய், இரத்த உறையாமை அல்லது இரத்த ஒழுகு குறைபாடு, இரத்த அழிவு சோகை, அரிவாளணு இரத்த சோகை, நாட்பட்ட நரம்பியல் பாதிப்பு, திசு பன்முக கடினமாதல், நடுக்குவாதம், பல்வகை குறைபாடு போன்ற பாதிப்படைந்தவர்களுக்கு சிறப்பாக பணிபுரிந்த சிறந்த பணியாளர் அல்லது சுயதொழில் புரிபவர் இந்த விருதுகளுக்காக விண்ணப்பிக்கலாம். விருதுகளின் எண்ணிக்கை 10. 10 நபர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படும். விருதுக்கான விவரம் 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். அடுத்ததாக ஹெலன் கெல்லர் விருது, பார்வை திறன் மற்றும் செவித்திறன் குறையுடையோருக்கு கற்பிக்கும் சிறந்த ஆசிரியர்கள் தலா ஒரு விருது வீதம் 2 பேருக்கு இந்த விருதுகள் வழங்கப்படும். இதற்கான விவரம் 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். அடுத்ததாக சிறந்த ஆசிரியர், அதாவது அறிவுசார் குறைபாடுடையோருக்கு கற்பித்தலில் சிறந்த ஆசிரியருக்கு ஒரு விருது வழங்கப்படுகிறது. 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சிறந்த சமூக பணியாளர் ஒரு விருது, 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை புரிந்த சிறந்த தொண்டு நிறுவனம் ஒரு நிறுவனத்திற்கு இந்த விருது வழங்கப்படும். 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்திய சிறந்த நிறுவனத்திற்கு ஒரு விருது வழங்கப்படுகிறது. 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். அடுத்ததாக ஹெலன் கெல்லர் விருது ஆரம்ப நிலை பயிற்சி மையங்களில் பயிலும் செவித்திறன் குறைபாடுடையோருக்கு கற்பிக்கும் சிறந்த ஆசிரியர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. ஒரு விருது வழங்கப்படுகிறது. 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். அடுத்ததாக ஆரம்ப நிலை பயிற்சி மையங்களில் பணியாற்றும் சிறந்த ஆசிரியர், அதாவது அறிவுசார் குறைபாடுடையோருக்கு கற்பிக்கும் சிறந்த ஆசிரியர் ஒருவருக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பாக பணியாற்றிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இவர்களுக்கு 2 விருதுகள் வழங்கப்படுகின்றது. 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். பொது கட்டடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்காக தடையற்ற கட்டமைப்புகளை ஏற்படுத்தியுள்ள சிறந்த அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு 2 விருதுகள் வழங்கப்படும். 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். மொத்தமாக 22 விருதுகள் வழங்கப்படுகின்றது. ஒவ்வொரு விருதுக்கும் 10 கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். மேற்காணும் விருதுகளுக்கு விண்ணப்பிக்கும் விருந்தாளர்கள் www.awards.tn.gov.in என்ற வலைதளத்தில் 26/10/2025 அன்று பிற்பகல் 5 மணிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வலைதளத்தில் விண்ணப்பிக்காத விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவ்வாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் விண்ணப்பத்தின் 2 நகல்களை 26/10/2025 அன்று பிற்பகல் 5 மணிக்குள் சம்பந்தப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலரிடம் ஒப்படைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக சிறப்பாக பணிபுரிந்த தனிநபர்கள் அல்லது நிறுவனங்கள் இவ்விருதுகளுக்காக விண்ணப்பிக்கலாம். தகுதியுள்ளவர்கள் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம். இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.awards.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசின் விருதுகள் இணைய முகப்பு இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தமிழ்நாடு அரசு வழங்கும் விருதுகளுக்காக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாடு அரசு விருதுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை விருதுகள், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை விருதுகள், இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட விருதுகளுக்கான விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விருதுகளுக்கு விண்ணப்பிப்பதற்காக முதலில் பதிவு செய்ய வேண்டும். இந்த இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். இந்த மெனுவிலேயே பதிவு செய்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணி இந்த மாதிரி புதிய பயனாளர் பதிவு அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து பதிவு செய்ய வேண்டும். அதாவது விண்ணப்பதாரரின் வகை, பயனர் வகை கேட்டிருக்காங்க, தெரிவு செய்க. இந்திய குடிமகன், அரசு கல்லூரி, அரசு ஊழியர், அரசு அலுவலகம், அரசு பள்ளி, வெளிநாடு வாழ் இந்தியர், காவல்துறை, இந்த மாதிரி விண்ணப்பதாரர் வகையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு பெயரடை, திரு, திருமதி, செல்வி, செல்வன் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்க பெயரடை தேர்ந்தெடுத்து ஆதார் அட்டையில் உள்ள உங்களது பெயர் மற்றும் முதல் எழுத்து எழுதப்பட வேண்டும். அடுத்ததாக பிறந்த தேதி, பாலினம், அலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, தொடர்பு முகவரி ஆகிய விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்து கேப்சா குறியீடு, இந்த செக்யூரிட்டி கோடை இங்க என்டர் பண்ணி பதிவு செய்க அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களது பதிவு கம்ப்ளீட் ஆகும். உங்களது மின்னஞ்சல் முகவரிக்கு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாமே சென்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறமா நீங்க உள்நுழைய வேண்டும். உள்நுழைய அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மெனுவிலேயே கொடுத்துருக்காங்க. இந்த உள்நுழைய ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி லாகின் பண்ண வேண்டும். லாகின் பண்றதுக்காக மின்னஞ்சல் முகவரி, அப்புறம் உங்களுக்கு இமெயில் வழியாக சென்ட் பண்ணி இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை இங்க என்டர் பண்ணி இந்த கேப்சாவை இங்க என்டர் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதுல இந்த விருதுகளுக்காக நீங்க விண்ணப்பிக்கலாம். தகுதியுள்ளவர்கள் தகுதியுள்ள விருதுகளுக்காக விண்ணப்பிக்கலாம். ஆகவே தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக பணிபுரிந்த சிறந்த நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு வழங்கப்படவுள்ள இந்த விருதுகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.